வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவிப்பு பிரச்சாரம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் 3 சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர்களில் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடைய ஒருவர் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் யாழ்ப்பாண உப பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதே நேரம் கைதான ஏனைய இருவரில் ஒருவர் பத்தேகம பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. மற்றும் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்ததாக கூறப்படும் பேஸ்புக் கணக்கிற்கு உரித்துடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பரவியுள்ள ஆப்பிரிக்கா பன்றிக் காய்ச்சல் காரணமாக 1 லட்சத்திற்கும் அதிகமான பண்ணையர்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக கால்நடை போக்குவரத்து மற்றும் கால்நடை உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அந்த சங்கத்தின் தலைவர் குலராஜ் பெரேரா இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட தங்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குறித்த ஆப்பிரிக்கா பன்றி காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட தொழில்துறையை கட்டியெழுப்ப அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நத்தார் காலப்பகுதியை கருத்தில் கொண்டு அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ள கால்நடை பண்ணையாளர்கள் தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தி நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் கால்நடை போக்குவரத்து மற்றும் கால்நடை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஆயுர்வேத திணைக்களம் உள்ளிட்ட அரச நிறுவனங்களின் உயர் பதவிகளுக்கு தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை தற்போதைய அரசாங்கம் நியமித்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த இலங்கை ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகளின் ஒன்றியத்தின் அமைப்பின் தலைவர் வைத்தியர் விமுத்தி டி சொய்சா இதனை தெரிவித்துள்ளார். தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை உயர் பதவிகளுக்கு நியமிக்கும் செயல்பாடுகளை தற்போதைய அரசாங்கம் ஆயுர்வேத திணைக்களத்திலிருந்து ஆரம்பித்துள்ளதா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறான நியமனங்கள் ஊடாக அரச ஆயுர்வேத சேவை உள்ளடக்கிய அரச சேவையை கேள்விக்குறியாக்க வேண்டாம் என அரசாங்கத்திடம் கோருவதாகவும் ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகளின் ஒன்றியத்தின் அமைப்பின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக தற்பொழுது சிறுவர்களிடையே நோய்கள் அதிகரித்துள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சிரேஷ்ட வைத்தியர் தெரிவித்துள்ளார். மழை காரணமாக சிறுவர்களிடையே சளி, டெங்கு உள்ளிட்ட நோய்கள் தற்பொழுது அதிகரித்து வருகின்றன. சிறுவர்கள் மழை காலத்தில் விளையாடுவதால் டெங்கு நோய் பரவல் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக பெற்றோர்கள் மழையிலிருந்து அவர்களை பாதுகாக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சிரேஷ்ட வைத்தியர் தெரிவித்துள்ளார்.
ராயாங்கனை நீர்த்தேக்கத்தில் திறக்கப்பட்டுள்ள வான்கதவுகளின் எண்ணிக்கை 2ஆக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த நீர்த்தேக்கத்தில் நீரின் அளவு குறைந்து வருவதன் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கமுவ ஓயாவின் அனைத்து வான்கதவுகளும் மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மழை காரணமாக மட்டக்களப்பு, பொலனறுவை, அம்பாறை மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களில் விவசாய நிலங்கள் பாரியளவில் பாதிப்படைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி 2 லட்சத்திற்கும் அதிகமான ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. 24 மாவட்டங்களில் 1,41,268 குடும்பங்களைச் சேர்ந்த 4,75,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் 101 வீடுகள் முழுமையாக சேதம் அடைந்துள்ளதுடன் 2,591 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 9,934 குடும்பங்களைச் சேர்ந்த 32,361 பேர் தங்களது இருப்பிடங்களிலிருந்து இடம்பெயர்ந்துள்ளதுடன் அவர்கள் 366 தற்காலிக முகாம்களில் தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவதற்கு இடமளித்தமைக்கு ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவிப்பதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய அனைத்து உத்தியோகபூர்வ இல்லங்களும் மீண்டும் அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அரச பரிபாலன சபை தெரிவித்துள்ளது. தற்போதைய அமைச்சர்களுக்கு உத்தியோகபூர்வ இல்லங்களை வழங்குமாறு எந்தவித கோரிக்கைகளும் முன்வைக்கப்படவில்லை என அந்த சபையின் உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதுவரையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 35 பேரிடமிருந்து உத்தியோகபூர்வ இல்லத்திற்கான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதன்படி ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 80 இல்லங்களும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு 28 இல்லங்களும் வழங்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ள அனர்த்தம் காரணமாக யாழ் தென்மராட்சி பிரதேசத்தில் இடம்பெயர்ந்த மக்கள் 20 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. 415 குடும்பங்களைச் சேர்ந்த 1477 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை வீடுகளுக்குள் வெள்ளம் நிறைந்துள்ளதனால் அவற்றை வெளியேற்றும் நடவடிக்கையில் சாவகச்சேரி பிரதேச செயலகம், சாவகச்சேரி பிரதேச சபை ஆகியவற்றுடன் இணைந்து இராணுவத்தினரும் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேதுரு ஓயா மற்றும் மகாபலி கங்கையை அண்மித்த தாழ்வான பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை அமலில் இருக்கும் எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேதுரு ஓயா மற்றும் மகாபலி கங்கையை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களும் அப்பகுதியின் ஊடாக வீதிகளில் பயணிக்கும் வாகன சாரதிகளும் மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன.
9 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதன்படி பதுளை, கண்டி, கேகாலை, மாத்தளை, நுவரேலியா ஆகிய மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு, கம்பகா, குருநாகல் மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு முதலாவது நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள தங்களுக்கு அரசாங்கம் நிவாரணம் வழங்க வேண்டும் என கிழக்கு மாகாண மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்பொழுது கடன் பெற்று தமது குடும்பத்தை வழிநடத்த வேண்டிய நிலையை ஏற்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டுள்ள கடற்தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வங்களா விரிகுடாவில் நிலவிய தாளமுக்கம் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்வதனை தவிர்த்திருந்த அதே நேரம் தாளமுக்கத்தின் தாக்கம் காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் கிழக்கு மாகாணத்திலுள்ள மீனவர்களது மீன்பிடி உபகரணங்கள் மற்றும் உடைமைகளும் சேதமடைந்துள்ளன. தொடர்ந்தும் கரையோர பிரதேசங்கள் கொந்தளிப்பாக காணப்படுவதால் மீனவர்கள் அதிக நாட்கள் தொழிலின்றி வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தங்களுக்கு நிவாரணம் வழங்க ஜனாதிபதி உதவி செய்ய வேண்டும் எனவும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையின் ஏற்றுமதி வருவாய் கடந்த அக்டோபர் மாதத்தில் 24.8% அதிகரித்து 1158 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைத்தொழில் மற்றும் விவசாய உற்பத்தி என்பவற்றின் முதன்மை ஏற்றுமதியின் காரணமாகவே இந்த அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இரத்தின கற்கள், வைரங்கள், ஆபரணங்கள் மற்றும் பொறியியல் சாதனங்கள் என்பவற்றின் ஏற்றுமதி வீழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விவசாயத்துறையின் ஏற்றுமதி அதிகரிப்பில் தேயிலை, வாசனை திரவியங்கள், தெங்குசார் உற்பத்திகள் என்பனவும் தாக்கம் செலுத்தியுள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் முதல் 10 மாதங்களுக்கான ஏற்றுமதி வருவாய் 10,676 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. அத்துடன் கடந்த அக்டோபர் மாத தொழிலாளர் பணமறுப்பல் 588 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. இதற்கமைய கடந்த அக்டோபர் மாதத்தின் இறுதியில் அந்நிய செலவணி 6.5 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகி இருந்ததாக இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நைஜீரியாவின் மத்திய பகுதியிலுள்ள ஆற்றில் படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 27 பேர் உயிரிழந்துள்ளனர். நைஜீரியாவின் கோகி மாநிலத்திலுள்ள சந்தைக்கு பயணிகளை ஏற்றிச் சென்ற படகு ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தின் போது படகில் 200 பயணிகள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தில் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இஸ்ரேலுடன் ஒப்புக்கொண்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமல்படுத்துவதற்கும் லெபனான் இராணுவத்துடன் இணைந்து செயல்படுவதற்கும் தயாராக உள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவித்துள்ளது. ஊடக சந்திப்பு ஒன்றில் கருத்துரைத்த ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நசீம் ஹாசிம் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் எதிர்காலத்தில் லெபனானின் பாதுகாப்பு திறனை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவின் ஒரு பகுதியை அந்த நாட்டிலுள்ள கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளனர். பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்கும் மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு ஒன்று இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இதன்படி குறித்த நகரத்தில் 50% பகுதியை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது சிரியாவில் பல ஆண்டுகளாக இடம்பெறும் அரச எதிர்ப்பு தாக்குதல்களில் மிகப்பெரிய தாக்குதலாக கருதப்படுகிறது. அதே நேரம் குறித்த பகுதியை மீள கைப்பற்றுவதற்கு அரச படைகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.